அபிராமி அந்தாதி பாடல். அரணம் பொருள் என்று அருள் ஒன்று இலாத அசுரர் தங்கள் முரண் அன்று அழிய முனிதம் முனிந்த பெம்மானும் முகுந்தனுமே சரணம் சரணம் என்று நின்ற நாயகி தன்னடியார் மரணம் பிறவி இரண்டும் எய்தார். மரணம் பிறவி இரண்டும் எய்தார் இந்த வையகத்தே. வையம் துரகம் மதகரி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிலையாரம் பிறை முடித்த ஐயன் திருமானையால் அடிதாமரைக்கு அன்பு முன்பு செய்யும் தவமுடையார்க்கு உளவாகிய சின்னங்களே. சின்னஞ்சிறிய மருகினில் சாத்திய செய்யப்பட்டும் பெண்ணம் பெரிய முளையும் முத்தாரமும் பிச்சு மொய்த கண்ணங்கரிய குழலும் கண்மூன்றில் கருத்தில் வைத்து தன்னந்தனியிருப்போர்க்கு இது போலும் தவமில்லையே, இது போலும் தவம் இல்லையே. இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பார் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில், இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பார் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினை குவிரேல் நித்தம் நீடுதவம் கல்லாமை கற்று கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மின்களே. கல்லாமை கற்ற கயவர்தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மின்களே. மின்னாயிரம் ஒரு மெய்வடிவாகி விளங்குகின்ற அண்ணாள் அகமகிழ் ஆனந்த வள்ளி அருமுறைக்கு முன்னாய் நடு எங்குமாய் முடிவாய் முதல்வி தன்னை உண்ணாது ஒழியினும் உன்னிடம் வேண்டுவது ஒன்றில்லையே. உண்ணாது ஒழியினும் உன்னிடம் வேண்டுவது உன்னிடம் வேண்டுவது ஒன்றில்லையே. ஒன்றாய் அரும்பி பலவாய் விரிந்து இவ்வுலகு எங்குமாய் நின்றாய். ஒன்றாய் அரும்பி பலவாய் விரிந்து இவ்வுலகுக்கு எங்குமாய் நின்றால் அனைத்தையும் நீக்கி நிற்பான் எந்த நெஞ்சினுள்ளே. அனைத்தையும் நீக்கி நிற்பான் எந்த நெஞ்சினுள்ளே. பொன்றாது நின்று புரிகின்றவா இப்பொருள் அறிவாரன்று அலிலையில் துய்கின்ற பெம்மானும் என்ன எனுமே. ஐயன் அளந்தபடி இரு நாழி கொண்டு அண்டமெல்லாம் உய்ய அறம் செய்யும் உன்னை போற்றி ஒருவர் தம்பால் செய் பசுந்தமிழ் பாமலையும் கொண்டு சென்று ஒழியும் மெய்யும் இயம்ப வைத்தாய் இதுவோ உன் தன்மையருளே. செய்யும் இயம்ப வைத்தாய் இதுவோ உண்மை பொருளே. அருணாம்புயத்தும் என் சித்தாம்புயத்தும் அமர்ந்திருக்கும் தருணாம்புய முளைதையல் நல்லால் தகை சேர் நயன கருணாம்புயமும் வதனமும் புயமும் காரமும் புயமும் சரணாம்புயமும் அல்லால் கண்டிலேன் ஒரு தஞ்சமுமே. சரணாம்புயமும் அல்லால் கண்டிலேன் ஒரு தஞ்சமுமே. தஞ்சம் பிரிது இல்லை இது அல்லது ஒன்று தவநெறிக்கே நெஞ்சம் பயில நினைகின்றிலேன். ஒற்றை நீர் சிலையும் அஞ்சு அம்பும் இக்கு அலராது நின்றாய் அறிவாய் எனினும் பஞ்சு அஞ்சும் மெல்லடியார் அடியார் பெற்ற பாலரையே. பாலினும் சொல்லினியாய் பணி மா மலர் பாதங்கள் வைக்க மாலினும் தேவர் வணங்க நின்றோன். கொன்றை வாசடையின் மேலினும் கீழின்று வேதங்கள் பாடும் மெய்பீதம் ஒன்று நாளினும் சால நன்றோ அடியேன். முடை நாய்தலையே நாயேனையும் இங்கு ஒரு பொருளாக நயந்து வந்து நாயேனையும் இங்கு ஒரு பொருளாக நயந்து வந்து நீயே நின்னை வென்றி ஆண்டு கொண்டாய் நின்னை உன்னை வண்ணம்.
நீயே நினைவாகி ஆண்டு கொண்டாய் நின்னை உள்ள வண்ணம் பேயேன் அறியும் அறிவு தந்தாய் என்ன பெருபற்றேன் தாயே மலை மகளே செங்கண்மால் திருதங்கட்சியே தாயே மலை மகளே செங்கண்மால் திரு தங்கச்சியே.